இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் வரி குதிரை போட்டு ஒரு வேகத்தடை இருக்குது பாருங்கள். அந்த வேகத்தடை இருக்கக்கூடிய சாலையில் ஒரு லாரி அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த லாரி ஓட்டுநர் வேகத்தடை மேலே ஏறி அதை கிராஸ் பண்ணுறாரு பாருங்கள். அந்த நாலு சக்கரமும் பூமி உருண்டை சுழண்ட மாதிரி சுழண்டு போகுது. அது மட்டும் இல்லைங்க, அங்கே roundana இருக்குது. பக்கத்தில் அந்த லாரி ஓட்டுநர் பாருங்கள், கரெக்டாக இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திருப்புறாரு. சரி, ரைட்டில் திருப்புறாரு, அப்படியே வேகமாக நேராக போயிடணும் அப்படி பார்த்தா அந்த ரவுண்டானாவே ஒரு சுற்று எவ்வளோ அழகாக சுற்றுறாரு பாருங்கள். எந்த சலனமும் இல்லாமல் நிதானமாக பொறுமையாக இந்த வேகத்தடையில் ஃபஸ்ட்டு ஏறி அப்படியே ரவுண்டானா ஒரு சுற்றி சுற்றி அங்கேருந்து நேராக அந்த பக்கம் போகிறாரு பாருங்கள். ஓட்டுநர்கள் இந்த மாதிரி இடங்களில் ஸ்டியரிங், கிளச்சு, பிரேக்கு, கியர் எல்லாத்தையும் சரியாக யூஸ் பண்ணணும். அதைத்தான் அந்த அனுபவமிக்க லாரி ஓட்டுநர் ரொம்ப தெளிவாக செஞ்சுருக்கிறாரு பாருங்கள். இன்னொரு லாரி ஓட்டுநர் கூட வேகத்தடையை சூப்பராக கடந்து போகிறாரு. தெளிவும் நிதானமும் கொண்ட இந்த மாதிரி ஓட்டுநர்கள் எப்போதும் சூப்பர் தான். நன்றி.